நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முட்டிக்கிச்சி உடைந்தது. எடப்பாடி பழனிசாமி மீது கோபத்தில் கொப்பளித்த அண்ணாமலை, முதல்வருடைய தூக்கத்தை கெடுத்த நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள். ஏற்கனவே வந்து கட்சிக்காரங்க காலையில் எழுந்தா என்ன ஏழரையை கொண்டு வருவாங்களோ என்று ஏங்கி ஒவ்வொரு நாளும் கவலையில் உறக்கத்தை தொலைத்திருக்கின்ற நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை மீண்டும் தூக்கம் வராமல் செய்திருக்கிறாரு நம்ம ராஜ்நாத் சிங் அவர்கள். எதற்காக தூக்கம் வராமல் செஞ்சாரு அப்படின்றதையும் சேர்த்தே இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. அதிமுக பாஜக கூட்டணி எப்படியா இருந்தாலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உருவாகும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு அதிமுக பாஜக ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, எல்லாம் உடஞ்சி போச்சு அப்படின்றது நேத்து எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை அவர்களுடைய வார்த்தை போர்களை பார்க்கின்ற போது ரெண்டு பேருக்கு செமையா முட்டிக்கிச்சு அப்படின்றதும் தெரியுது. இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி மீது இதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் வைக்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டெல்லாம் வச்சிருக்கிறாரு. அதன் மூலமாக தன்னுடைய கோபத்தை நம்ம எடப்பாடி பழனிசாமி மீது கொப்பளித்து இருக்கின்றார் அண்ணாமலை அவர்கள். சரி, யார் பேசுனது சரி? நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த நாணய வெளியீட்டு விழா தொடர்பாக பேசுனது சரியா? இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு சரியா? இல்ல அண்ணாமலை அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுகள் சரியா? யார் வைத்தது சரி? எல்லாவற்றையும் முழுமையா பார்த்துலாமா? அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்ற விஷயங்களை முழுமையா பார்த்துட்டு அதற்கு பிறகு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அரைகுறையா பார்த்துட்டு அப்புறம் என்ன திட்டாதீங்க. முதல்ல அண்ணாமலை அவர்களுக்கு பயங்கரமான கோபங்க எடப்பாடி பழனிசாமி மீது. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அதிமுக வந்து ஏற்கனவே வந்து பாஜக கூட்டணியில் இருக்குது. பாஜக எப்படி நடந்து கொள்ளும் தமிழகத்திலையும் சரி அகில இந்திய அளவிலும் சரி என்று அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் திமுக பாஜக கள்ள உறவு என்று சொல்றாரு அப்படின்றது தான் நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்கி இருக்குது. ஏன்னா பாஜகவுடைய செயல்பாடுகள் எதிர்கட்சிகளாகவே இருந்தா கூட அவங்க எந்த அளவுக்கு அரசியல் நாகரிகத்தை கடைபிடிச்சிருக்காங்கன்ற விஷயமானது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அதுலேயும் அண்ணாமலை அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, அதை நீங்க கேட்டு வாங்களேன்.
இன்னைக்கு ரகசிய உறவுங்கிறது என்ன வார்த்தை நான் சொல்றேன்? ரகசிய உறவுனா பாரதிய ஜனதா கட்சி தொடக்கூடாத கட்சியா? பாரதிய ஜனதா கட்சி கண்ணுல பார்க்க கூடாத கட்சியா? இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட யாராச்சும் வந்து கை குலுக்கிட்டாங்க, பாரதிய ஜனதா கட்சியின் மீது தோல்ல போட்டாங்கன்னா, இன்னைக்கு இவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும். இது போன்ற ஒரு தலைவர் இது போன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா உள்ளத்துல எவ்வளவு அழுக்கு இருக்கணும், எவ்வளவு ஒரு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும், எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும். ஒரு அன்டச்சபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் பேசுறாங்கன்னா அவருக்குள்ள எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கும். இவங்க எல்லாம் வந்து எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிற ஃபிட்டா? இவங்க எல்லாம் முன்னாள் முதலமைச்சர் என்கின்ற பொறுப்புக்கு இவர்களுக்கு அழகா?
பாஜக ஒன்றும் தீண்டத்தகாத கட்சி கிடையாது.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களிடையே போய் எங்களுடைய கொள்கை கோட்பாடு நாங்கள் என்ன செய்ய போறோம் எல்லாம் சொல்லி பதினோரு சதவீதம் வாக்குகளை வாங்கியிருக்கிறோம். கூட்டணி சார்பாக பதினெட்டு புள்ளி இருபத்தாறு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்கோம். அந்த அளவுக்கு மக்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு கட்சிகளாலும் தீண்டத்தகாத ஒரு கட்சி பாஜக, மக்களாலும் தீண்டத்தகாத கட்சி பாஜக அப்படின்ற ரேஞ்சுக்கு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. தீண்டத்தகாத கட்சியா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா குதித்திருப்பார். பாரதிய ஜனதா கட்சியுடன் திமுக கள்ள உறவு எதற்காக வச்சுக்கணும், அது என்ன தீண்டத்தகாத கட்சியா அப்படின்ற ரேஞ்சுக்கு அண்ணாமலை அவர்கள் குதித்திருப்பாரு. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களே வந்து பதிலளித்திருக்கிறார். என்ன பதிலளித்திருக்கிறார்னு கேட்டீங்கன்னா, ஏயா நாங்கள் பாஜக விட்டு வெளியே வந்துட்டோம், நாடாளுமன்ற தேர்தலையும் கூட்டணி கிடையாது, சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி கிடையாது, பாஜகவுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு பல முறை சொல்லிட்டோம். ஆனா ஒவ்வொரு முறையும் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போதும் ஒவ்வொரு முறையும் அறிக்கை வெளியிடுகின்ற பொழுதும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ள உறவு இருக்கிறது. எஜமானர்கள் டெல்லி எஜமானர்கள் வந்து என்ன திட்டத்தை தீட்டி தந்திருக்கின்றார்களோ அந்த திட்டத்தை ரகசியமாக செயல்படுத்துகின்ற இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இன்னும் கள்ள கூட்டணி கள்ள உறவு இருக்கிறது அப்படின்னு நொடிக்கு நொடி எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அப்போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? இல்ல அப்படி சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு இனிச்சது இல்லை. ஆனா நாங்க ஒரே ஒரு முறை தான் சொன்னோம், எதுக்கே ஊரெல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு எங்களை வந்து தாக்குறீங்க? இப்ப அண்ணாமலை அவர்கள் கூட எடப்பாடி பழனிசாமியை பார்த்து ஆணவச்சாதி என்று எண்ணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். எடப்பாடி பழனிசாமி திமுக மீது தான் குற்றச்சாட்டு வச்சார். அதுக்கு திமுக பதிலளிச்சிருக்கணும். நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் பதிலளிச்சிருக்கிறாரு. அதை பின்னாடி நான் சொல்றேன். இப்போ திமுக அதிமுக பாஜக கூட்டணியை கள்ள உறவு கள்ள உறவு கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லுகின்ற போதெல்லாம் அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாங்க என்ன தீண்டத்தகாத கட்சியா? ஏயா அதிமுக தெளிவா சொல்லியாச்சு, நாங்களும் கூட்டணி இல்லை என்று தெளிவாக சொல்லிட்டோம், தேர்தலையும் சந்திச்சிட்டோம். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக திமுக வந்து அதிமுக பாஜக கள்ள கூட்டணி கள்ள கூட்டணி ஏன் சொல்லுது அப்படின்னு வந்து என்னைக்காவது குதிச்சிருப்பாரா? என்னைக்காவது முதலமைச்சரை பார்த்து ஆணவச்சாதி என்று என்னவா பாஜக அதிமுக கள்ள உறவு என்று சொல்லுகின்றாயே, ஏன் கை குலுக்க கூடாத ஒரு கட்சியா பாஜக அப்படின்னு என்னைக்காவது கேட்டிருக்காரா? எத்தனை முறை சொல்லியிருப்பாங்க. திமுக மீது அண்ணாமலை அவர்கள் வைக்காத குற்றச்சாட்டே கிடையாது. அண்ணாமலை அவர்கள் வந்து திமுக மீது சொல்லாத ஊழல் புகாரே கிடையாது. இன்னைக்கு தலைவர்கள் மறைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை அவர்கள். அதனால அவர் மீது எந்த குற்றச்சாட்டும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஆட்சி ஆண்டார்கள், அரசியல் செய்தார்கள், அவர்கள் மறைந்து விட்டார்கள், அவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனத்தை விட்டுவிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தான் தமிழகத்தில் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் இருப்பது போன்றும் தமிழகத்தினுடைய வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போல தான் நினைச்சுக்கிறாங்க திமுக இருக்கிறவங்க.
கலைஞருக்கு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் ட்ரெஸ் போட்டான், தமிழன் படித்தான், தமிழன் பகுத்தறிவு பெற்றான் அப்படின்னு திமுகவின் நினைச்சுக்கிறாங்க. கலைஞர் தான் தமிழகத்தையே உருவாக்கினாரு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு இறந்த தலைவரை அதிகமாக குற்றச்சாட்டு வச்சு பேசுனது நம்முடைய அண்ணாமலை தான். டிஎம்கே ஃபைல்ஸ் விட்டார். கலைஞர் இறந்து விட்டார் என்பதற்காக டிஎம்கே ஃபைல்ஸில் கலைஞருடைய போட்டோவை போடாது விட்டுட்டாரா? திமுகவுடைய சொத்து மதிப்பை விடுறேன், அதோடு திமுகவுடைய அமைச்சருடைய சொத்து மதிப்பை விடுறேன், அதே மாதிரி கலைஞருடைய வாரிசுகளுடைய சொத்து மதிப்பை வெளியே விடுறேன், இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுகின்ற போது முதல்ல டிஎம்கே ஃபைல்ஸில் கலைஞர் படம் போட்டு தான் அதனுடைய வாரிசுகள் யார் யாரு அப்படின்றத விவரமாக சொல்லியிருப்பார். ஸோ எந்த இடத்திலும் சரி திமுக மீது விமர்சனம் வைக்கின்ற போது கலைஞரை வந்து தவிர்த்து விடவில்லை அண்ணாமலை. ஸ்டாலின் அவர்கள் மீது விமர்சனம் வைக்கின்ற போதும் கலைஞர் மீது விமர்சனம் வச்சிருக்கின்றார். இப்படி கடந்த காலங்களில் செத்துட்டாரே என்பதற்காக அரசியல் நாகரிகத்துடன் அவரை தவிர்த்துட்டாரா? இல்லை இல்லையா? அப்போ இவரு கலைஞர் மீது விமர்சனம் வைக்கலாம், இல்லை திமுக மீது விமர்சனம் வைக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறாரு. அவர் என்ன வார்த்தை பேசுவார்? அவர் என்ன வார்த்தை பேசணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? அவர் உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய உறவை ஆதரிப்பாரா? இல்லை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நாணயம் வெளியிடுறீங்களே அதெல்லாம் அவர் ஆதரிப்பாரா? அவர்கிட்ட இருந்து ஆதரவான வார்த்தை வருமா? எதிரான குற்றச்சாட்டுகள் தான் வரும். உண்மைக்கு புறம்பா தான் பேசுவார். அதான் எதிர்கட்சி. நீங்க ஆதரிக்கிற மாதிரி இல்லை திமுக உங்களை ஆதரிக்கிற மாதிரி இந்த நாணயம் வெளியிடுறதுக்காக மட்டுமே எடப்பாடி பழனிசாமி அப்படியே ஆதரிப்பாரா? அது என்ன கதையா இருக்குது? அப்போ மூணு கட்சிக்கும் வேறுபாடு இல்லாமல் போயிடுமே. இப்போ திமுக கூட்டணி கட்சிகள் இருக்கு தெரியுமா? அந்த கட்சிகள் கலைஞரை பயங்கரமா புகழ்வாங்க, திமுக செயல்பாடுகளை வரவேற்பாங்க. ஏன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து நேற்று ஒரு திருமண விழாவில் பேசுகின்ற பொழுது என் தூக்கமே போச்சு. எப்பொழுதும் கவலை என்றாலே எனக்கு தூக்கம் வராது, ஆனா நேத்து மகிழ்ச்சியில எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு ராஜ்நாத் சிங் அவர்கள் கலைஞரை பற்றி பெருமையா பேசிட்டாராம். அதாவது திமுக தொண்டன் பேசியிருப்பான் பாருங்க, அதை விட கூடுதலா பேசிட்டார். அதோட திமுக கூட்டணி கட்சிகள் பேசும் பாரு, அதை விட அதிகமா பேசிட்டார். அதுவும் இல்லாம கலைஞருக்கு மரியாதை செலுத்தணும், தயவு செய்து எல்லாரும் எழுந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ பெரிய விஐபிலாம் வந்திருப்பாங்க. எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கை முரண்பாடு கொண்டிருப்பாங்க, கலைஞர் மீது அதிருப்தி எத்தனை பேர் கொண்டிருப்பாங்க. எல்லாரையும் ஒரு கொடையின் கீழாக கலைஞருக்கு மரியாதை செலுத்தணும். எவ்வளோ பெரிய ஆளுமை தெரியுமா? மத சார்பு உடையவர்கள் கூட மத சார்பற்றவர்களாக மாற்றி ஒருங்கிணைந்து அரசியலில் செயல்பட்டாரு. தேசிய அரசியலில் எல்லா தலைவருடன் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையா இருந்தாரு. எந்த தருணத்திலும் சரி எதற்காகவும் சரி கொள்கையை தியாகம் செய்யாதவர், எழுந்து நின்று மரியாதை செலுத்துங்க அப்படின்னு சொன்னார் பாருங்க. உண்மையாகவே நான் மெய் மறந்து விட்டேன். அவரை பேசினதுல இருந்து நான் நைட்டு போய் தூங்கலான்னு பார்த்தா மகிழ்ச்சியில எனக்கு தூக்கமே வரல. ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு கலைஞரை பேச வேண்டிய அவசியம் கிடையாது, ஆனா இருந்தாலும் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல திமுக காரன் கூட்டணி கட்சிகள் கூட பேசாத அளவுக்கு கலைஞரை அதிகமாக பேசி நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு தூக்கம் வராத அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கிறார் ராஜ்நாத் சிங். இதை தான் அதிமுகவினர் இருந்தாலும் சரி, ஏம்பா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வரைக்கும் எதிர்க்கிறாங்க. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர் யார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல என்ன பண்ணார் தெரியுமா? குடியேற்றத்துக்கு உரிமை வாங்கி தந்தார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கலைஞருடைய பெருமையை மீண்டும் மீண்டும் நம்ம அண்ணாமலை அவர்கள் பேசுறாரு. அண்ணாமலை என்ன ஆச்சு? இப்படி பேசுறதுனால நாளைக்கு நீங்க திமுகவை விமர்சனம் பண்ண முடியுமா? இல்ல நீங்க கலைஞருடைய நாணய வெளியீட்டு விழாவுக்கு போனீங்க, கலைஞருடைய நினைவிடத்துக்கு போனீங்க, ராஜ்நாத் சிங் அவர்கள் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாரு, அதனால அவருடைய ஆசையை தட்ட முடியாது. எல் முருகன்ஜி போனீங்க, முதலமைச்சர் ஐயா அழைச்சிக்கிட்டு போனாரு நம்ம ராஜ்நாத் சிங் அவர்களை. அந்த இடத்துல அண்ணாமலை அவர்களும் போனாரு. இதெல்லாம் தப்பு கிடையாதுன்னு வச்சுங்க. அண்ணாமலை அவர்களை முன்வரிசைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு, அதெல்லாம் தப்பு கிடையாதுங்க. ஏன்னா கட்சி தலைவர் என்ன சொல்றாரோ அதை தான் செய்யணும் அண்ணாமலை. ஆனா மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா நாணயம் வெளியிடுகின்ற அந்த இடத்துல இந்த திமுக இது மாதிரியான அரசியல் நாகரிகத்தை கடைபிடிச்சதா? மத்திய அமைச்சர் உட்காந்துக்கிறாங்க ரெண்டு பேரு, அண்ணாமலை அவர்கள் உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல ஆங்கர் கூட ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று தான் சொல்றாங்க, முதலமைச்சரும் ஒன்றிய அரசு என்று தான் பேசுறாரு. ஸோ சபை நாகரிகமோ அரசியல் நாகரிகமோ அவங்க கடைபிடிக்காத பொழுது நீங்க மட்டும் கடைபிடிச்சேன்னு சொன்னா எதற்காக என்ற கேள்வி அதிமுக காரங்க கேட்க மாட்டாங்களா? அங்க நடந்த எல்லா நிகழ்ச்சியும் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் ஏற்றுக்கொண்டார்களா? பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களும் ஏற்றுக்கொண்டார்களா? இன்னைக்கும் போய் கேட்டு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி திமுகவுக்கு செய்திருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பாஜக தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டார்களா என்று கேட்டுட்டு அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி மீது குற்றச்சாட்டு வைங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு முதிர்ச்சி கிடையாது, கிணற்று தவளையாக இருந்தாரு. இது இரண்டு அரசாங்கங்களுக்கு இடையில நடந்த ஒரு விழா. இந்த விழாவை எடப்பாடி பழனிசாமி எப்படி பார்க்கணும்னு பார்க்காம இப்படிலாம் வந்து திட்டி தீக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான வார்த்தையெல்லாம் அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது வைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அப்படி பேசலைன்னா தான் அதிமுக தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அடைவாங்க. என்னய்யா, என்ன திடீர்னு திமுக ஆதரிக்காரு எடப்பாடி பழனிசாமி, என்ன திடீர்னு பாஜக குரலாக எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பதான் வித்தியாசமா பார்ப்பாங்க. ஆனா இப்படி பேசினா அதிமுக தொண்டர் குளிர்ச்சி தான் அடைவார்கள். திமுக எதிர்ப்பு தான் அதிமுக, எதற்கு வேண்டுமானாலும் எதிர்ப்பாங்க. ஏங்க கடந்த காலங்கள் அப்படி இருந்தாங்களா? ஆ, அதுதான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, திமுக எதிர்கட்சியா இருக்கின்ற போது எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுச்சோ, ஆளுங்கட்சியா வந்த பிறகு அதெல்லாம் விட்டுடும், அரசியல் நாகரிகத்துடன் நடந்துக்கும், அதனால நாமும் அரசியல் நாகரிகத்துடன் நடந்துக்குவோம் அப்படின்றதுக்காக கலைஞர் படத்திறப்பு விழா, கலைஞர் சிலை திறப்பு விழா, இல்லை கலைஞர் இரங்கல் கூட்டம், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சட்டப்பேரவையில் நம்ம எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் அழைச்சாங்க, அதுக்காக போனார். ஆனால் திமுக திருந்தலையே, கடைசி வரைக்கும் பாஜக அதிமுக கள்ள உறவு அப்படின்னு சொல்ல வேண்டியது, எடுபுடி பழனிசாமி அப்படின்னு சொல்ல வேண்டியது. எதிர்கட்சி தலைவராக மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ கூட காலில் தவழ்ந்து வந்து பதவியை பெற்றவர் அப்படின்னு அசிங்கப்படுத்திக்கிறாரு.
அதாவது நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லிட்டோம், அரசியல் ஆளுமைகளை பொறுத்த வரைக்கும் எங்கிருந்து வேண்டுமானாலும் தொடங்குவாங்க. அவரை முன்னிறுத்தி அறுபத்தாறு எம்எல்ஏக்கள் கிடைச்சிருக்காங்க. கூட்டணியுடன் வந்து எழுபத்தி அஞ்சு எம்எல்ஏக்களை வெற்றி பெற்றிருக்கிறார். மக்கள் அந்த அளவுக்கு அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் மற்ற தலைவர்கள் எத்தனை தேர்தலில் அவங்களுடைய தலைமையில் மக்களிடையே போய் வாக்குகளை பெற்று ஆட்சியை பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. எம்ஜிஆரை தவிர வேற யாருமே சரி தான் சந்தித்த முதல் தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு பெற்று விடவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி பெற்றிருக்காரு. அவரை என்ன வார்த்தையெல்லாம் கொண்டு நம்ம திட்டுறோம், செல்வாக்கே கிடையாது என்ற அளவுக்கு கொண்டு போயிட்டோம். அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி இந்த திமுக பாஜகவுடைய நாணய வெளியீட்டு விழாவை எப்படி ஆதரிப்பார்? அதனால எடப்பாடி பழனிசாமியிலிருந்து அங்கே ஆதரவு குரல் வராது. அதை முதல்ல அரசியல் தளத்தில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். எதிர்த்து தான் பேசுவாருங்க. அதுவும் இல்லாமல் யாருக்குமே செய்யாத அளவுக்கு இந்த நூறுரூபா நாணயமானது ஸ்பெஷலாக செய்யப்பட்டிருக்குது. அதனால தான் சந்தேகத்தை விளைவிக்குது. தமிழ் வெல்லும் என்ற எழுத்தானது அதில் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆளுமை இல்லை என்று குறைத்து பேசலாம், எடுபுடி பழனிசாமி என்று கூட சொல்லலாம், தவழ்ந்து வந்து பதவி பெற்றார் என்று கூட சொல்லலாம். ஆனால் அவர் பாட்டுக்குன்னு ஒரு தளத்தில் அவர் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறாரு, அவருக்கான அரசியலை செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாரு. ஆனால் நீங்கள் விரும்புகின்ற அரசியலை எடப்பாடி பழனிசாமி செய்ய மாட்டார். அப்படி செஞ்சார்னா அதிமுக காணாம போயிடும். ஏன்னா திமுகவை அண்ணாமலையை தவிர வேற யாரும் இந்த அரசியல் தளத்தில் அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணதே கிடையாது. அண்ணாமலை மீது போடாத வழக்குகளே கிடையாது. அதே மாதிரி பாஜக தொண்டர்களை பதபதைக்க கைது செய்து உள்ள அடைச்சது திமுகவை தவிர வேற யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ரீதியாக ஆட்சி கட்டில வந்து உட்காந்து மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் எந்த கட்சியை எப்படி ஒடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக பாஜக தொண்டர்களை ஒடுக்குனது யார் கேட்டீங்கன்னா இதே திமுக தான்.
அதுக்கு பாஜக தலைவர்கள் மதிப்பளிச்சிருக்காங்களா? மதிப்பளிச்சிருந்தா அந்த கூட்டத்துக்கு போயிருப்பாங்களா? போனது மட்டும் இல்லாமல் திமுக மற்ற கூட்டணி கட்சிகள் பேசாத அளவுக்கு கூட அவங்கள புகழ்ந்து பேசியிருப்பாங்களா? முதல்ல தொண்டர்களுடைய வலிக்கு மதிப்பளிக்கணும்னு வச்சுங்களேன். கூட்டத்துக்கு போனோம், அதோட முடிஞ்சது, வெளியே வந்து அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு அரசியல் பண்ணியிருப்பாங்க. திமுகவுக்கு முட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. இது பாஜக தொண்டனுடைய ஆதங்கம், அதை புரிஞ்சுக்குவாங்களா?
ஆட்சிக்கே வரக்கூடாது, பாசிச சக்தி, மனித நேயமற்ற அரக்கர், பிண குவியல் மீது நடந்து வந்து ஆட்சியை பிடித்திருக்கிறார் அப்படின்னு வந்து பல திமுக கூட்டணி கட்சிகளும் திமுகவும் இதே பாஜக வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் மோடி அவர்கள் தப்பு செஞ்சாரோ இல்லையோ, ஆனால் மோடி தான் தப்பு செஞ்சார் என்று சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு பொய் பிம்பத்தை தந்ததே வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான்.
இப்படி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்த்த திமுக திடீரென ஆட்சி கட்டலுக்கு வந்த பிறகு அவங்கள கூப்பிட்டு சிலை திறப்பது, அவங்கள கூப்பிட்டு விளையாட்டு போட்டி நடத்துவது, அவங்கள கூப்பிட்டு நாணயம் வெளியிடுவது, இதெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது இயல்பாகவே வந்து பாஜக தொண்டர்களுக்கு என்ன தோன்றும், இல்லை பாஜக தலைவர்களுக்கு என்ன தோன்றும்? நாம எந்த பக்கம் அரசியல் செஞ்சுட்டு இருக்கோம், நீங்க எந்த பக்கம் போயிட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க? அப்போ பாஜக தொண்டர்களே ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி எப்படி ஏற்றுக்கொள்வார்? அண்ணாமலை அவர்கள் அங்கே போனது எதற்காக என்று சொல்லிட்டார். எங்க தலைவர் போனாரு, நான் போனப்பா, வேற என்னவா பண்றது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனாலும் இன்னும் பாஜக தொண்டருடைய மனநிலையை அண்ணாமலை போய் பார்க்கணும். அதற்கு பிறகு தான் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா திட்டணும். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜக அதிமுக உறவானது மொத்தமாக உடஞ்சி போச்சு அப்படின்றது நல்லா தெளிவாக தெரிகிறது. கோபத்தில் கொப்பளித்திருக்கின்றார். ஏன்னா முதலமைச்சர்கிட்ட இருந்தே பாராட்டு வந்திருக்குது. நாங்கள் கூட அப்படி பேச மாட்டோம் கலைஞரை, ராஜ்நாத் சிங் அந்த அளவுக்கு பேசியிருக்காரியா அப்படின்னு முதலமைச்சர்கிட்ட இருந்தே பாராட்டு வந்திருக்கிறது. இந்த பாராட்டும் இப்படி புகழ்ந்து பேசுவதும் எதை உணர்த்துது? பாஜக திமுக உறவா? ஏன்னா கள்ள உறவுன்னு சொன்னா வச்சுங்களேன் அண்ணாமலை கோச்சுக்குவார். ஏன்னா நேற்று கல்யாண விழாவில் பேசின நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கள்ள உறவு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது, உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம். அண்ணா மீது சத்தியமிட்டு சொல்லுகின்றேன், நாங்க யாருடைய உரிமையும் காவு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு தெரியுமா? நாங்க கூட்டணிக்கு போனா கூட யாருடைய உரிமையும் எங்களுடைய நலத்துக்காக பாஜக கிட்ட விட்டு கொடுக்க மாட்டோம், அண்ணா மீது சத்தியம் அப்படின்னு சொல்லிவிட்டார். அதனால போக போக தான் தெரியும் இந்த கள்ள உறவானது நல்ல உறவா மாறுதா இல்லை என்று சொல்லிவிட்டு. இவ்வளவு நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.